நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வந்த வினையையும் வருகின்ற வினையையும் கந்தன் என்ற பெயர் சொன்னால் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் முருகப்பெருமானின் ஜாதகத்தை பார்த்தாலே போதும், கடல் அளவு கடன் பிரச்சனையில் தவித்து கொண்டிருப்பவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்குவதற்கான வாய்ப்பு இந்த டிசம்பர் 6ஆம் தேதி வருகிறது. திதின்னு பார்த்தோன்னா சஷ்டி திதி, நட்சத்திரம்னு பார்த்தோன்னா கார்த்திகை நட்சத்திரம், கிழமையில் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள். அதுவும் கடன் பிரச்சனையில் தவித்து கொண்டிருப்பவர்கள் இந்த 3 தினங்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் டிசம்பர் 6ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி, இந்த நாளில் விரதமிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். திதியில் 6வது திதியான இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வதற்கு, அவருடைய அருளை பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாளாகவே சொல்லப்படுது. அதே போல் ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி பெருவிழாவாக நம்ம கொண்டாடணும். அந்த 6 நாட்களும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது உண்டு. இது தவிர மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியிலும் குறைகளை தீர விரதம் இருப்பது உண்டு. வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு 2 சஷ்டி திதிகள் வரும். அந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானது. அந்த வகையில் இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த சஷ்டி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 6ஆம் தேதி மதியம் 12:08 மணிக்கு இந்த சஷ்டி திதி ஆரம்பமாகி மறுநாள் டிசம்பர் 7ஆம் தேதி காலை 11:06 மணி வரைக்கும் இந்த சஷ்டி திதி இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும் இந்த சஷ்டி திதியில் விரதமிருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முருகனை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை, அதிலும் குறிப்பாக கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரணும் அப்படிங்கிற கோரிக்கை நிறைவேற வேண்டும் அப்படின்னாலும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்குபவர்கள் வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமாக அல்லது பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து முருகப்பெருமான் மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட்டு இந்த முருகப்பெருமானின் ஜாதகத்தை கண்ணார பார்ப்பது, அதை முடிந்தால் அதை பிரிண்ட் செய்து பூஜை அறையில் வைத்து அதற்கு தீப தூப காட்டி ஆராதனை செய்வது, வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
முருகப்பெருமானின் ரொம்பவே பிடித்தமான கந்த சஷ்டி கவசமும் கந்த குரு கவசம் பாராயணம் செய்வது அன்றைய நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அன்றைய நாள் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தாலே போதும், முருகனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல முருகப்பெருமானது இந்த ஜாதகத்தை பார்த்தாலே போதும், கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை வழிகளும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது சிறப்பானது. சஷ்டி திதி அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகளோடு இணைந்து வரும் பொழுது கூடுதல் சிறப்பு பெறுது. அந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் டிசம்பர் 6ஆம் தேதி வரக்கூடிய இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு கிடைத்து மகிழ்ச்சி, வெற்றி இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா முருகன் கோவிலுக்கு இந்த சஷ்டி திதியில் விரதமிருந்து வழிபாடு செய்வது மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. எப்படியாப்பட்ட தீய சக்திகளின் பிடியில் சிக்கிக் கொண்டிருந்தாலும், கடுமையான துன்பத்தில் இருந்தாலும் கூட வளர்ப்பிறை சஷ்டியில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அதிலிருந்து நிச்சயமாக வெளிவர முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்தோன்னா சிறப்பான வாழ்வு அமையும் அப்படின்னும் தடைகள் விலகும் அப்படிங்கிறதும் உண்மை. மனதில் தைரியம் பலரும் பல விதமாக அதிகரிக்க செய்யும். அது மட்டுமல்லாமல் முருகனுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு அதிக பலப்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளுக்கும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக நிச்சயமாக மாற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதியில் முருகனின் ஜாதகத்தை வழிபாடு செய்து கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. வளர்ப்பிறை தேய்பிறை இந்த இரண்டு பட்சங்களில் எதில் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். உண்மையில் பார்த்தோன்னா இரண்டு சஷ்டி திதியும் ஒரே மாதிரியான அளவிலான பலன்களை தரக்கூடியது தான். இரண்டு சஷ்டிகளிலும் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரணும் அப்படின்னா வேண்டுபவர்கள் வளர்ப்பிறையில் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானது. முருகனை நம் கண்முன்னே வர வைக்கும் மந்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியிலும் செவ்வாய்க்கிழமையிலும் அல்லது கார்த்திகை திதியில் விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் முருகனுக்கு ரொம்பவே பிடிக்கமான திருப்புகழ் பாடுவது முருகனின் அருளை பெற மிகவும் சிறந்த ஒரு வழியாகவே பாடப்பட்டிருக்கு.
திருப்புகழில் ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. அவற்றில் தினமும் 10 பாடல்கள் படித்தால் கூட போதும். திருப்புகழை படிக்கும் பொழுது நம்மளுடைய மனதிற்கு நெருக்கமானது அப்படின்னு ஒரு சில பாடல்கள் தோன்றும். அவற்றை தினமுமே பாராயணம் செய்து வந்தோன்னா வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. திருப்புகழ் எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் முருகன் வருவார் அப்படிங்கிறது உண்மை, நிச்சயமான உண்மை. அந்த வகையில் இந்த திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இந்த டிசம்பர் 6ஆம் தேதி வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதியில் பாராயணம் செய்து முருகனுடைய இந்த ஜாதகத்தை கண்குளிர தரிசனம் செய்து முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் இருக்கிற அனைவருமே முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்து வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.